ஜெய் ஸ்ரீராம். பராசர ஜோதிட மணிமன்றத்தில் பயணிக்கும் அனைத்து நாள் உள்ளங்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். நேற்று ஒரு கேள்வி, திதிசூன்யம் ஜாதகத்தில் எதை காட்டுகிறது, அது ஏன் பார்க்க வேண்டும், அதற்கு என்னென்ன நிவர்த்திகள் என்றெல்லாம் சில கேள்விகளை கேட்டிருந்தோம். எல்லாருமே அற்புதமான விஷயங்களை சொன்னாங்க. திதிசூன்யத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை சொன்னாங்க. ஒரு ஜாதகத்தில் பாதிப்பு என்பது ஏதாவது ஒரு விஷயத்தை வைத்து மட்டும் நடப்பது இல்லை. அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். பல ஜோதிடர்கள் பல வகையில் கூறலாம். இப்படி பல தன்மைகள் இணைந்ததுதான் ஒரு ஜாதகம் என்பது. திதியை பொறுத்த வரைக்கும் திதி என்று எடுத்துக்கொண்டாலே அது முன்னோர்கள் பற்றிய விஷயமாக வந்து விடுகிறது. Simple, very simple. இறந்தவர் திதியில் பரிகாரம் செய்தால் முன்னோர்களுக்கு முக்தி கிடைக்கும். பிறந்த திதியில் பரிகாரம் செய்தால் இருக்கும் பிரச்சனைகளிலிருந்து நமக்கு விடிவு கிடைக்கும். இது திதியினுடைய தன்மை. திதி சூன்யம் செய்கிற செயலை தடுக்காது. ஆனால் அந்த செயலை செய்ய வைத்து அதில் பல மன உளைச்சல்களையும் பல பிரச்சனைகளையும் கொடுத்து விடும். இப்போ 5ஆம் இடத்துல திதி சூன்யம் எடுத்துக்கிட்டா குழந்தை பிறக்காத அர்த்தம் இல்லை. கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். குழந்தை பிறகுது அது சம்மந்தமே கிடையாது. ஆனால் அந்த குழந்தையின் மூலம் பல பிரச்சனைகளை நமக்கு உருவாக்கிவிடும். ஏண்டா இந்த குழந்தை பிறந்ததுங்கிற அளவுக்கு கொண்டு போயிடும். ஒரு மன வலியை கொடுத்துவிடும் வலி. இப்போ இதில் நம்ம முக்கியமாக பார்க்க போகணும்னு நினச்சா இந்த 5ஆம் பாவம் மிகவும் ஒரு கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். பாருங்க, திருதியை, சஷ்டி, நவமி, தசமி, திரையோதசி, இந்த இத்தனை திதிகளையுமே சிம்மம் திதிசூனி ராசியாக வருகிறது. இந்த திதியில் பிறந்தவங்க எல்லாருமே ஒரே விஷயந்தான், அவங்க பெற்றோர்களை வழிபாடு பண்ணுவது ஒன்று தான். இப்போ எல்லாரும் மணிமேகலை ஆகட்டும், சந்திரன் ஆகட்டும், நம்ம சுபமாவி, நம்ம திருச்செங்கோடு லக்ஷ்மணகுமார் ஆகட்டும், சேலம் சதாசிவன், சரவணி சரவணன், இப்படி அனைவருமே நல்ல பல அருமையான கருத்துக்களை சொன்னாங்க. நான் என்ன சொல்லன்னு யோசிக்கிற அளவுக்கு கொண்டு வந்தாங்க. சீதா கொஞ்ச நாள் சொல்லிட்டாங்க. இப்போ எல்லாருமே இவ்வளோ டீப்பாக திரிசூன்யத்தை பார்க்குறாங்கிறது தான் உண்மையான விஷயம், உண்மையான ஒரு விஷயம். இதை நம்ம இந்த குழந்தை பிறப்பதற்கு ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். 5 minutes.
இப்போ ஒரு குழந்தை பிறக்கும்போது புத்திரக்காரகருடைய கிரகம் அல்லது புத்திரஸ்தானாதிபதி எந்த லக்னமாக வேணால் இருக்கட்டும், அது தினிசூரியத்தை மாட்டிருந்துச்சுன்னா கண்டிப்பாக முன்னோர்கள் வழியில் ஏற்பட்ட ஒரு தோற்றத்தை அந்த குழந்தையும் அனுபவிக்கப் போகிறது என்ற ஒரு யதார்த்தமான உண்மையை நாம் அறிஞ்சிக்கலாம். இப்போ ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வர்றாங்க. அவங்க அஷ்டமி, பஞ்சமி, சதுர்தசி திதியில் ஏதோ ஒரு திதியில் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவர்களுக்கு வந்து பெருமாள் வழிபாடுனால ஏதாவது பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும். பெருமாள் கோயில் போவாங்க. நான் திருப்பதி போயிட்டு வந்தேன், எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஆச்சு, இந்த பெருமாள் கோயில் போட்டு வந்து எனக்கு பிரச்சனையாச்சு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. இதுக்கும் பெருமாள் கோயில் போனதுக்கும் என்ன சம்மந்தம்? இந்த திதிகள் அனைத்திலுமே உங்களுக்கு வந்து மிதுனம் கன்னி பாதிக்கப்பட்டிருக்கும். பெருமாள் சம்பந்தப்பட்ட அந்த கிரகங்கள் உண்டான ராசிகள் பாதிக்கப்பட்டிருக்கும். அவங்கள்ட்ட நீங்கள் தைரியமாக கேட்கலாம், நீங்கள் பெருமாள் கோயில் போயிட்டதுனால உங்களுக்கு பிரச்சனை நடக்குதா, பெருமாள் கோயிலுக்கு நீங்கள் போகிறது உங்களுக்கு சரி வரலன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி. ஆமாம் அப்படின்னு அவங்க கண்டிப்பாக சொல்லுவாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பெருமாள் கோவிலில் அவர்கள் முன்னோர்களில் ஒருவர் ஒரு விஷயத்தை செய்வதாக சத்தியம் செய்துவிட்டு கைங்கரியம் செய்வதாகவோ இல்லை வேறு எதை விதவாக செய்துவிட்டு அந்த சத்தியம் செய்திருந்து அந்த சத்தியம் நிறைவேற்றப்படாமல் இருந்திருந்தால் இந்த ஜென்மத்தில் அந்த ராசிகள் அனைத்தும் திதிசூன்ய ராசியாக கண்டிப்பாக வரும். அதற்கு நிவாரணம் என்று எடுத்துக்கொண்டீர்களானால் பெருமாள் கோவிலை வந்து நீங்கள் மகாவிஷ்ணுக்கு உண்டான ஒரு யாகங்கள், லட்சுமி நாராயண ஹோமம், ஸ்ரீசுக்த ஹோமம், புருஷசுக்த ஹோமம், இது போன்ற ஹோமங்களில் செய்விப்பது, இல்லை அந்த ஹோமம் நடப்பதற்கு ஏதாவது கைங்கரியம் செய்வது, இது உங்களுக்கு அதீத நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதே சமயத்தில் சப்தமி திதியில் ஒருத்தர் பிறந்திருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அந்த சப்தமின்னு எடுத்துக்கிட்டானே அவங்க சப்தமி உங்க ஜாதகம் பார்க்கவே வர்றாங்க உங்கள்கிட்ட. அவங்கள்ட்ட வந்து நீங்கள் தாராளமாக கேட்கலாம், சப்தமாதர் கோயில் சம்மந்தப்பட்ட வழிபாட்டு நீங்கள் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் அவங்க ஆமான்னு தான் சொல்லுவாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ என்ன செய்யணும்னா, பெண் குழந்தைகளை மட்டுமே பெற்ற ஒரு குடும்பத்தாருக்கு உங்களால் ஆன பல உதவிகளை நீங்கள் செய்ய வேண்டும். இது வந்து நீங்கள் என்ன செய்துவிட்டு வந்திருக்கிறீர்கள் என்பதை உங்களை அடையாளம் காட்டுவது தான் இந்த திதிசூன்யத்தின் வேலை. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா பார்க்கணும். இப்போ பெண் குழந்தைகளுக்கு ஏதோ துரோகம் பண்ணி இருந்தால் சப்தமி திதியில் கண்டிப்பாக இருப்பார். அவர்கிட்ட சொல்லலாம் வந்து. இப்போ கடகத்தை எடுத்துக்கோங்க, சப்தமி திதினா கடகம் திதி சூன்மையாக வரும் இல்லையா? அப்போ கடக ராசியில் வந்து என்னெல்லாம் வருது பாருங்க உங்களுக்கு. முதல்ல சந்திரன் ஆட்சி பெண், கணவன்காரகன் பெண்களுக்கு கணவன்காரன் செவ்வாய் நீச்சம், பாக்கியாதிபதி குரு உச்சம். இவை அனைத்து தன்மைகளுமே அது நன்றாக தெளிவுபடுத்தக்கூடிய விஷயம்தான். அப்போ நீங்கள் என்னென்னா பெண் சம்பந்தப்பட்ட குடும்பங்களுக்கு பெண் குழந்தை மட்டும் பிறந்திருக்கா அவங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு உபகாரம், அவங்க மனம் மகிழ்ச்சி அடையும் அளவுக்கு அவங்களுக்கு நீங்கள் உபகாரம் கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். இது செஞ்சீங்கன்னா அதனோட பிரச்சனை உங்களுக்கு கண்டிப்பாக தீரும். திதியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே தீரக்கூடிய பிரச்சனை தான் இருந்தால் தீர்க்க முடியாத பிரச்சனை என்பது திதியில் இல்லவே இல்லை. அதே சமயத்தில் தசமி திதியில் பிறந்தவங்களுக்கு என்ன வயிற்று பிரச்சனைகளுக்கு அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். ஏன்னா காரணம் என்ன, சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்து அவங்க தசமி திதியாக இருந்தாங்கன்னா அவங்க கண்டிப்பாக வயிற்று பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அது ஒரு பித்ரு சாபத்தை நிச்சயமாக காட்டும். நாங்கள் பல வருடங்களாக சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம், எதுவுமே குணமாகவில்லை, என்ன செஞ்சாலும் சரியாக வரலை அப்படின்னு சொல்ல அவங்கள்ட்ட நீங்கள் கேட்கலாம். அவங்க போகிற டாக்டர்கள் அவங்க சந்திக்கிற முடியும் எல்லாமே பெருமாள் சார்ந்தவங்களாகவே இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு அறிகுறி. அப்போ அவங்களுக்கு நீங்கள் மாற்று வைத்தியர்கிட்ட போய் பண்ணுங்க, ஏதாவது அம்மன் பெயருடையவர்கள் சிவபெருமான் கொண்டு நீங்கள் வழிபடுங்க, உங்களுக்கு அது சிறப்பான விஷயத்தை தரும் என்று அதை நம்ம ஈஸியாகவே கூறிடலாம். அதே சமயம் சிம்மராசியில் பிறந்தவங்கெல்லாம் திதி சூன்யத்தில் இருந்தாங்கன்னா துர்க்கையை வழிபாடு பண்ணக்கூடிய, துர்க்கையில் கோவில்களில் கொண்டாடப்படக்கூடிய திருவிழாக்களை வந்து கண்டிப்பாக அவங்க வந்து கலந்துக்கணும். அப்போ வந்து என்ன அப்படின்னா அந்த கோயிலில் வரக்கூடிய உத்தமர் யாராவது வருவாங்க, அவங்க மேலம் படுவது, உராசுவது, அவருடைய ஸ்பரிசம் உங்கள் மேல் படுவது, இது போன்ற நிகழ்ச்சிகள் கூட்டத்தில் இருப்பதனால் உங்களுக்கு அது அந்த சிம்மராசிக்குண்டான தோஷத்தை அது கண்டிப்பாக தீர்த்துவிடும். இப்போ திதிசூன்யம் ஒருத்தருக்கு தீர்ந்துச்சா இல்லையா, பித்திருதோஷம் தீர்ந்துச்சா இல்லையா என்று எப்படி தெரிந்து கொள்வது என்று பார்த்தால், உங்கள்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்ற அன்னைக்கு நீங்கள் பிரசன்னம் போட்டு பார்க்குறீங்க, இல்லை அந்த நேரத்தில் வந்து ஆரூடம் போட்டு பார்க்குறீங்க. அந்த நேரத்தில் வந்து திரிசூன்ய ராசியில் வந்து ராகு கேது இருந்தாலோ, அந்த திரிசூன்ய ராசியை லக்னமாக அமைஞ்சிருந்தாலோ உங்கள் பாவமெல்லாம் தீர்ந்து விட்டது என்று அர்த்தம். அதே சமயத்தில் மேசராசி திதிசூன்யமாக வந்துச்சுன்னா கட்டாயம் வந்து அடுத்தவனுடைய அநாத சொத்துக்களை அந்த ஆட்டை போட முயற்சி பண்ணான் தாராளமாக சொல்லலாம். திருதியை திதி, ரோகிணி நட்சத்திரம், சனிக்கிழமை இவைகள் இணைந்து வந்தால் மிகவும் அற்புதமான யோகத்தை உடையவர்கள். ஆனால் அது சிம்மலக்னமாக இருந்தால் எந்தவித பிரயோஜனமும் இல்லை. அதே சமயம் ஏகாதசி விரதம், அதாவது தனுசு ராசி மீனாசி பிறந்தவங்கெல்லாம் கட்டாயம் ஏகாதசி விரதம் இருக்கணும். இருந்தானா அவங்களே திதி தோஷங்கள் பாதிப்பது இல்லை. மீண்டும் அடுத்த பதிவு. மீண்டும் ஹரிஹரன் சர்மா. இப்போ வந்து திதி சூன்யத்தை எனக்கு கிரகம் இருக்கிறது, அது எனக்கு பாதிப்பை தருமா என்று யார் கேட்டாலும் கண்டிப்பாக அவரோட பெற்றோர்கள் வழிபாடை நம்ம பண்ண சொல்லிடலாம். அதில் யோசிக்கவே வேண்டாம். திதி அப்படிங்கிறது வந்து பெற்றோருடைய காரகத்துவத்தை குறிக்கக்கூடியது தான். ஆனால் இதை வந்து குழந்தைகள் பிறப்பதற்கு ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டும். இப்போ எந்த இடத்துல நம்ம பித்திருக்களை வழிபாடாமல் விட்டோமோ, இல்லை எப்படிலாம் அலட்சியப்படுத்தினோமோ, அந்த பாவகத்தின் காரகத்துவ ரீதியாக அந்த பாவகத்தில் திதிசூன்யம் கண்டிப்பாக இருக்கும். இப்போ திதிசூன்யம் வந்து ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னால் அதனோட காரகத்துவத்தை கண்டிப்பாக கொடுக்கும். மற்றபடி திதிசூன்யத்தினால் ஏற்படக்கூடிய பாவங்களுக்கு என்னன்னா பூர்வீகத்தில் செய்த வினைகளை தெரியப்படுத்தும். அது வந்து இந்த மாதிரி தவறுகள் செஞ்சுட்டு வந்திருக்காங்க, அதனால இந்த திதி வந்து சூன்யமாகி போயிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த திதி சூன்யத்தினால் என்னென்ன திதி சூன்யத்தை வந்து ஏன் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி நம்ம பண்ணோம் இல்லையா? திதி சூன்யம் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் முன்னோர்கள் வழிபாடு இல்லை என்பதை குறைப்படுத்தும், குழந்தைகளுடைய வழியை கண்டிப்பாக பார்க்கும். இப்போ ஒரு குழந்தை பிறக்கும்போது பிறக்கக்கூடிய குழந்தை வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தை வந்து குறிக்கக்கூடிய கிரகம் ஒன்று புத்திரஸ்தானத்தை குறிக்கக்கூடிய கிரகம், இல்லைன்னா புத்திர பாவாதிபதி காரகத்துவத்தை, அதாவது குரு வந்து புத்திர காரகன்றது தெரியும். இப்போ நம்ம ஜாதகத்தை ஒரு ஜாதகம் எந்த லக்கணமோ தெரியாது, அந்த லக்கணத்தை இங்கே மூணு விஷயத்தை நல்லா கவனிக்கணும். ஒன்று சிம்மம் கண்டிப்பாக எடுத்துக்கணும், இன்னொன்று குரு கண்டிப்பாக எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தைக்கு ஐந்தாவது பாவத்தின் அதிபதி யார் எடுத்துக்கணும். ஏன்னா குருவும் சூரியன் வந்து காலபுருஷ தத்துவத்தின் ஆத்மகாரகனாகிறான் குரு சூரியன். குரு வந்து அதனோட இதை கொடுப்பாங்க. குரு சூரியன் வந்து அவங்களுடைய கர்ப்பப்பையின் ஸ்திரத்தன்மையை கண்டிப்பாக அது காட்டக்கூடிய ஒரு விஷயம். அப்போ முன்னோர்களுக்கு அந்த மாதிரி சூரியத்தை அந்த குழந்தை வந்து பிறக்கும்போது அது வந்து திதி சூன்யத்தில் வந்து ஒரு கிரகம் இருக்கு வச்சுக்கோங்க. அந்த இதுக்கு உண்டான திதி என்ன திதியோ அதுவும் ஐந்தாம் பாவமாக இருந்தால் கேட்கவே வேண்டாம், பாதிப்பை கண்டிப்பாக கொடுத்துரும், அது குழந்தைக்கு கொடுக்கும். இல்லைன்னா முன்னோர்களுக்கு பரம்பரை பரம்பரையாக வந்து கொண்டிருந்த ஏதோ ஒரு நோய் அந்த குழந்தையை தாக்கப் போகிறது அப்படின்னு நம்ம வந்து ஈஸியாகவே சொல்லிட்டு போயிடலாம். அதனால் இதெல்லாம் வந்து திதி சூன்யம் இதைத்தான் வெளிப்படுத்தும். திதி சூன்யம் எதையுமே தடுக்காது, ஆனால் கொடுத்து அதன் மூலம் பல பிரச்சனைகளை உங்களுக்கு உருவாக்கிவிடும்.
தந்தை மகன் உறவு இது ரொம்ப முக்கியமாக இதில் வந்து நம்ம பார்க்கணும். தந்தை மகன் உறவுக்கு வந்து இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இப்போ ஒவ்வொரு எந்தெந்த காரகத்துவத்தில் ஒரு குழந்தைகள் பிறக்குது என்றால் அந்த காரகத்துவத்தின் ஒன்று உறவு முறையை கெடுக்கும், இதுனா உறுப்பு முறையை கெடுக்கும். அப்படி என்ன உறவு அந்த உறவுல பாதிப்படுத்தும், இல்லைன்னா அதுக்கு அந்த உறவு அந்த கிரகத்தின் காரகத்துவமான சரீர ரீதியான உறுப்புகளை கெடுத்து விடும். பணத்தை கொடுக்கும், ஆனால் பணத்தை கொடுத்தா வந்து நிம்மதியை கொடுக்காது, நிம்மதியை கொடுக்குறோம். இது மாதிரி ஆட்களை அழிக்கிற வேலையெல்லாம் திதி சூன்யம் என்றைக்குமே செய்யாது. இப்போ வந்து ஒருத்தர் சிம்மராசிக்காரன் வந்து வைத்தியம் பார்க்க போறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் சப்தமி, திருதியை, சஷ்டி இந்த மூன்றுத்தில் ஏதாவது தில்ல பிறந்திருந்தாருன்னா அவர் பார்க்க போகிற ஆண்டவன் போகிறான் கண்டிப்பாக வந்து பெருமாள் சம்மந்தப்பட்ட தெய்வமாக தான் இருக்கும். அவன்கிட்ட கேட்கலாம், ஏன்பா உங்க என்ன தெய்வத்தை நீங்கள், அதாவது மருத்துவம் செய்யக்கூடிய ஒரு பேரே பெருமாள் சம்மந்தப்பட்ட பேராக தான் இருக்கும் அமையும். அப்போ அந்த மாதிரி அமைந்துச்சுன்னா இங்கே வந்து என்ன பண்ண, இதுக்கெல்லாம் வந்து பஞ்சமியோட சிம்மத்தோட சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சப்தமி, திருதியை, சஷ்டி எல்லாமே, இது எல்லாமே வந்து உங்களுக்கு கடகம் மற்றும் சிம்மம், பஞ்சமி, மிதுனம், கன்னி இந்த மாதிரி தன்மைகள் எல்லாம் இருக்கும் பொழுதே வந்து இப்போ நம்ம ஒரு கிரகம் திரிசூன்யமாக ஒரு ராசி அமைஞ்சிருக்குன்னா அந்த ராசியின் காரகத்துவம் என்ன என்ன அதை நம்ம முதல்ல பார்க்கணும். அந்த ராசியுடைய தெய்வம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம நல்லா பார்க்கணும். இதில் உள்ள பாதிப்புகள் இருந்தால் அது பூரா அவன் எடுத்து வைக்கிற ஸ்டெப்ஸு பூரா பாருங்க, கரெக்டாக அந்த காரகத்தினான தெய்வத்தின் பேருள்ள ஆட்களாக தான் வருவாங்க. நம்ம அவங்கள்ட்ட நேரடியாக கேட்டால் முழிப்பாங்க, ஆச்சரியப்படுவாங்க. தான் நான் சொன்னேன், அந்த பெருமாள் சம்மந்தப்பட்ட விஷயத்தை சொன்னேன். பெருமாள் வந்து ஒரு உதாரணத்துக்கு நான் சொன்னேன். இப்போ மிதுனம் கன்னி திதி சூன்யமாக வருது, அந்த மிதுனம் கன்னி திதி சூன்யமாக வந்திருக்கும் போது அப்படின்னு சொன்னால் அவனை எத்தனையோ பரிச்சயம் பண்ணி பார்த்தேன், என்னெல்லாமோ செஞ்சு பார்த்தேன், எதுவுமே சரி வரலன்னு கேட்பாங்க. அப்படின்னு கேட்டபோது நீ இதுவரை சந்தித்த டாக்டர்கள் யார் நீ கேளுங்க, அதெல்லாம் பெருமாள் பேராக தான் இருக்கும். போகக்கூடிய கோயில் பெருமாள் கோயிலாக தான் இருக்கும். ஆனால் இது பெருமாளுக்கு அபச்சாரம் செய்த தோஷம் அவங்களை தாக்கும். இது போன்ற விஷயங்களை எடுத்து காட்டுவது தான் இந்த திதி சூன்யம் என்று சொல்லக்கூடியது. இதில் நம்ம வந்து அந்த திதிக்குண்டான இதை கண்டிப்பாக நம்ம வந்து பார்க்கணும். அதே மாதிரி சிம்மராசி நம்ம சொல்லிருக்கோம். சிம்மராசிக்குண்டான காரகத்துவம் என்ன? காரகத்துவ உறுப்பு எடுத்துக்கிட்டால் உடம்புல வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்படி பல விஷயங்களை வந்து நம்ம வந்து திதியை வச்சே நம்ம பலன் சொல்லலாமா முடியாதான்னா கண்டிப்பாக சொல்லிடலாம்.
அதை தெளிவுபடுத்தக்கூடியது அது எந்த நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, திதி சூன்யம் அடைந்த கிரகம், இந்த அடைந்த ராசியில் என்ன கிரகம் இருக்கிறது, இல்லை திதி சூன்ய அடைந்த கிரகத்தின் தன்மை எவ்வாறு இருக்கிறது, எங்கே இருக்கிறது, இதை நம்ம பார்த்தாலே நம்ம சொல்லிடலாம். இப்போ உதாரணமாக நம்ம எடுத்துக்கிட்டே போனால் இதில் வந்து முக்கியமாக வந்து முன்னோர்கள் வழிபாடு தான் அதிகமாக நம்ம எடுத்து போகிறோம், நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம வந்து இப்போ ராமருடைய ஜாதகத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எல்லாருமே. இப்போ கூட சைவத்தை கூட நம்ம சிவமயத்தில் போட்டிருந்தாங்க. நவமியில் பிறந்திருக்கிறாரு. சிம்மம் விருச்சிகம் வந்து திதிசூன்யம். சிம்மம்ங்கிறது குடும்பஸ்தானம். அவர் வந்து உச்சம் பெற்று உட்கார்ந்துருக்கிறாரு கடகத்துக்கு 10ஆம் இடத்துல. இன்னொன்று புத்திர ஸ்தானாதிபதி விருச்சிகத்துக்கு அதிபதியான செவ்வாய் வந்து 7ஆம் இடத்துல அந்த திதிசூன்யாதிபதி உட்காந்துருக்கான். ஆனால் பாதிப்பை கொடுக்கல, ஆனால் விலக்கி வச்சிருச்சு. சீத்தையை வந்து பாதிப்பை கொடுக்கல. ஏன்னா 7ஆம் இடத்துல வந்து திதிசூன்ய ராசியாதிபதி செவ்வாய் உட்காந்துருக்கிறாப்புல, விலக்கி வச்சிருச்சு. சரி, 5ஆம் இடமே திதிசூன்யமாக இருந்தது. அந்த 5ஆம் இடமே திதிசூன்யமாக இருந்ததினால் குழந்தைகள் பிறந்ததே தனக்கு தெரியாமல் அவர் வந்து பல காலம் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு. சரி, இன்னொரு திதிசூன்யமாக தான் சூரியன் தலைமை பண்பு குடும்பஸ்தானாதிபதி, அவன் 10ஆம் இடத்துல உச்சம் பெற்று உட்கார்ந்துருக்கான். அப்போ உச்சம் பெற்று உட்கார்ந்துருந்தனால தான் ஆரம்ப காலகட்டங்களில் அது நம்ம அவங்களுக்கு பிறந்த டேட்லாம் நமக்கு தெரியாது, என்ன திசாபுத்திலாம் தெரியாது. இது ஒரு உதாரணத்துக்கு தான் நான் வந்து சேர்த்து சொல்ல வரேன். அரசு பதவி அவர் வந்து பறிக்கப்பட்டது. ஆனால் ராஜா தான், ஆனால் அரசு பதவி பறிக்கப்பட்டது. அப்போ எப்போது சரியாச்சு அப்படின்னு சொன்னால், 7ஆம் இடத்துல சீதையை கண்டுபிடித்து அவர் அந்த ஏற்கனவே அனுப்பினதுக்கு பிராயச்சித்தங்கள் தேடிக்கொண்ட பொழுதும் தன் பிள்ளைகள் வந்து அந்த லவன் குஷனுக்கு வந்து இவர் தான்ப்பா அவங்க அப்பா அவங்க சொன்ன பிறகும் அவங்க வந்து தந்தையின் காலில் விழுகிறார். தந்தையின் காலில் விழுந்தோடனே அவங்களுக்கு அந்த திதி சூன்யம் வந்து விலகி போகுது. பெற்றோர்கள் வழிபாடு முறையாக யார் ஒருவர் செய்து கொண்டிருக்கிறாரோ அவர்களை திதி சூன்யம் எந்த வகையிலும் பாதிக்காது. இது ஃப்ராங்க் சிம்பிள் லாஜிக். அதை நாம் நல்லா நாம் வந்து நம்ம பார்க்கணும். அதே சமயத்தில் வந்து நம்ம ஒரு சாதாரணமாக ஒரு பேப்பர் எடுத்தால் வந்து முதல்ல என்ன செய்யணும், அந்த பேப்பர் வந்து வெறும் பேப்பராக இருக்கும். அது எழுதணும்னா ஒரு பிள்ளையார் சொல்லி போடுறோம். அது பிள்ளையார் சொல்லி ஏன் போடுறோம்னா அதன் சூன்யத்தன்மையை வெளியேற்றுவதற்காக, சூன்யமாக இருந்த பேப்பரை வெளியேற்றுவதற்காக பிள்ளையார் சொல்லி. ஆனால் அதே சமயத்தில் விநாயகர் வழிபாடு அதீத முக்கியமான விஷயம். திதி சூன்யாதிபதிகள் தோஷம் தராமல் இருக்கணும்னா விநாயகர் வழிபாடு கண்டிப்பாக எல்லாரும் கும்பிடணும். இப்போ அதே சமயத்தில் பாருங்க, வந்து நம்ம கர்ணன் எடுத்துக்கலாம். கர்ணன் பாருங்க, 4 தன்மை வந்து மிகப்பெரிய தன்மை. மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்றோம் நம்ம வந்து. இந்த 4 பேராலும் கைவிடப்பட்ட ஒரு மாவீரன் தான் வந்து கர்ணன் அப்படிங்கிற சொல்ல எடுத்துக்கணும். அவன் பிறந்த அன்னைக்கு அம்மாவால் ஆற்றுல விடப்பட்டார். உயிர் கொடுத்த அப்பா இல்லை, கல்யாணமே பண்ணிக்கல. குந்தி அப்பம் கல்யாணமே பண்ணிக்கல. ஆனால் அது சூரிய மந்திரத்தை உச்சரித்ததால் சூரியன் புத்திரன் என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மை கர்ணனுக்கு உண்டு. அதே சமயத்தில் மாதா பிதா 2 பேரும் கைவிட்டாங்க. குரு தகுந்த நேரத்தில் உன் வித்தை உனக்கு பயன்படாமல் போகட்டும் என்று குருவாலும் சாபம் விடப்பட்டார் கர்ணன். அப்புறம் தெய்வம், அந்த தெய்வம் என்ன செஞ்சது? இவனுக்கு கவசமாக இருக்கிற அந்த கவசத்தையே பிடுங்கி போச்சு. இவர் உடம்புல சொட்டக்கூடிய ரத்தத்தை பூரா வந்து தானமாக வாங்கிடுச்சு. அதாவது ரத்தனை புண்ணியத்தை பூரா தானமாக வாங்கி கடவுளும் கொண்டு போயிட்டார். இப்போ மாதா பிதா குருதெய்வம் 4 பேராலையும் கைவிடப்பட்ட ஒரு ஜாதகம் சொல்லப்போனால் அது வந்து கர்ணன் இது. அப்போ அந்த தோஷம் கர்ணனுக்கு எப்படி தீர்ந்தது அப்படின்னு பார்க்க போனால், தனக்கு மிகவும் வேண்டிய நெருங்கிய உறவினர் ஒரு கண்ணீர் அவங்க மேல் பட்டாலே அந்த அவங்களுக்கு திதி தோஷம் வீறிடும். ரொம்ப நெருக்கமானவங்க. அப்போ கர்ணன் என்ன கேட்குறான் தாயிட்ட, குந்தி தேவிட்ட, இந்த யுத்தத்தில் மரிக்கப் போவது நான் நிச்சயம். ஏன்னா உங்களுக்கு நான் எல்லா வரமும் கொடுத்துட்டேன், எனது எல்லாரும் எல்லாத்தையும் எனது வாங்கிட்டு போயிட்டாங்க. நான் இறந்த பிறகு என் தலையை தூக்கி தன் மடியில் வைத்து, மகனே என்னை மன்னித்து விடுங்க, மகனே என்னை விட்டு சென்று விட்டாய் என்று நீங்கள் சற்று அழ வேண்டும். அழும்போது உங்கள் கண்களிலிருந்து வரும் கண்ணீர் துளி என் முகத்தில் படுமல்லா, என்னுடைய தோஷங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும் என்று ஒரு வாரம் தான் கேட்குறான் கர்ணன் குந்திக்கிட்ட. அப்போ என்ன, முன்னோர்களின் தன்மையை வைத்து தான் இந்த திதி. இதுக்கெல்லாம் பெரிய செலவு, கோடிக்கணக்காக ஹோமம் பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும், லட்சக்கணக்காக செலவு பண்ணணுங்கிற விஷயமெல்லாம் இது கிடையவே கிடையாது. அந்த முன்னோர்களின் ஆசீர்வாதம் இருக்கிறதா, அதை விட பெரிய விஷயம் எதுவுமே இல்லை. 9ஆம் அதிபதி திருசூன்யத்தில் மாட்டி விட்டார். அவருக்கு நான் ஒரு விஷயத்தை ஏற்கனவே சொல்லியிருந்தேன். என்னோட வந்த ஜாதகம் அனுபவ ரீதியான ஜாதகம். அவர் என்ன செஞ்சிருக்கார் அப்படின்னு சொன்னால், எங்கே போன சரி மாமனார் திட்டிகிட்டே இருப்பார். மாமனார் திட்டிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், இவ அப்பா வந்து படுத்த படுக்கையாக படுத்துடுறாரு. அப்பா வந்து படுத்த படுக்கையாக படுத்துடுறாரு. அப்போ அவர் வந்து இந்த மாதிரி ஜாதகம் பார்க்க வந்திருக்கும் பொழுது, நீ உன் தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமைகளை ஒழுங்காக செய்து விடு, இதுதான் உனக்கு வந்து முக்தியை கொடுக்கும், உன் திதியினால் ஏற்பட்ட தோஷங்களும் சாபங்களும் நிவர்த்தியாகும் அப்படின்னு சொன்னா, அவர் கடைசியில் பெட்டில் இருந்து இருந்த நாள் வரைக்கும் ரொம்ப அருமையாக அவரை சேவை பண்ணி கொஞ்சம் கூட அருவருப்படாமல் கூச்சப்படாமல் எல்லாம் செஞ்சு அவருடைய பித்தர்களின் ஆசீர்வாதம் கிடைத்ததால் வந்து அவருக்கு அவர் இறக்கும்போது மகனை பிடிச்சி, மகனே நீ எனக்கு இவ்வளோ சேவை செய்ய நான் எதிர்பார்க்கலப்பா, நான் திருப்தியாக சந்தோஷமாக நான் போகிறேன்ப்பா, நீ நல்லா இருக்கணும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனார். அதுக்கப்புறம் அந்த அந்த திதி சுனிதான் நிலகி போனதுக்கப்புறம் அந்த மாமனார் கிட்ட வந்து ஜாதகத்தில் ஒன்று இது, அந்த மாமனார் வந்து இவர் இறந்துட்டாரு, சம்பந்தி இல்லை மகனுக்கு மருமகனுக்கு வந்து ஒரு இடத்த விற்று பணம் கொடுத்து ஏதாவது தொழில் இது பண்ணுங்க மாப்பிள்ளைன்னு தானாக கொடுத்தான். ஏற்கனவே திட்டினதுனால திட்டியிருக்கான். அப்படி இருந்தும் அந்த பித்திருக்களை வழிபாடு செய்தால், பித்திருக்களுக்கு பரிவினை செய்ததால் அந்த திதி தோஷம் நீங்கிருச்சு. அதே மாதிரி தான் பாப கிரகங்கள் அதில் இருந்தால் திதி தோஷை தானாக ஓடிவிடும். அமாவாசை பௌர்ணமி என்பது பித்திருக்களால் ஆசீர்வதிக்கப்பட்ட தினம். அமாவாசை என்பது தந்தையாலும் பௌர்ணமி என்பது தாயாலும் வரிக்கப்பட்டது. இந்த ரெண்டு தினங்களையும் வந்து இதனால் திதி தோஷம் இல்லாத காரணமே அது ஏற்கனவே அது அவங்களுக்கு அங்கீகரிக்கப்பட்டு விட்டது. முன்னோர் அதுதான் தர்ப்பணம் கண்டிப்பாக செய்யணும், சிரார்த்தம் கண்டிப்பாக செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் செய்கிறோம். திதியினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்தையும் அது விளக்கும் தன்மை உடையது. திதி அப்படிங்கிறது என்பதுனா யாரையும் பாதிக்காது. ஆனால் அதே சமயத்தில் அது கொடுக்கக்கூடிய செயல்களில் ஒரு உள்ளுற மன வலியை கண்டிப்பாக கொடுத்து விடும். பணம் கொடுத்தா மன வலிமையை கொடுத்துடும், மன வலியை கொடுத்து, சாரி வலிமையில் மன வலியை கொடுத்து விடும். குழந்தையை கொடுக்கும், குழந்தையின் மூலம் ஒரு நிம்மதியற்ற தன்மையை கொடுத்து விடும். சீக்கிரம் பண்ணுற வேலை பிறகு தான் எது கிடைக்காது நினைக்கிறா அதை கொடுத்துரும். கொடுத்துட்டு அதில் ஒரு பிரச்சனையை உருவாக்கி விட்டுரும். காசு பணத்தை கஷ்டப்படுறியா, உனக்கு திடீர்னு பணம் கிடைக்கும், அந்த பணத்தை பிஸ்னஸ் செய்வ, அது 2 மடங்கு நீ கடனாளி ஆகிடுவேன். இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் தான் திதி துசயங்கள் திதிசூன்யங்கள் காட்டும். திதிசூன்யம் என்பது முற்பிறவியில் விளைவுகளை காட்டக்கூடியது. அது எந்த ராசியில் இருக்கிறாரோ அந்த ராசியின் காரகத்துவ உறவை பிரிக்கும், இல்லை என்றால் அந்த காரகத்துக்கு உண்டான நோயை கொடுத்து விடும். இதை தெரிந்து கொள்வதற்காவது திதிசூன்யத்தை நாம் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். திதிசூன்யம் ஒதுக்கப்பட வேண்டிய விஷயம் அல்ல. அவனுக்கு என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்க பல வழிகள் இருக்கு. ஆனால் திதி அதில் அதிக மகத்துவம் வகிக்கிறது என்பதுதான் இங்கே யதார்த்தமான உண்மை. இன்னும் எவ்வளவோ சொல்லிட்டு போகலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் பார்ப்போம், வரக்கூடிய காலகட்டத்தை பற்றி நன்றாக பேசுவோம். நன்றி, வணக்கம்.